வணக்கம் நண்பர்களே. ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்கிறேன். வாழ்க்கையில் உங்களை அதிகமாக சேதப்படுத்தியது எந்த பிரச்சனையும் அல்ல. உங்களை உடைத்தது அந்த பிரச்சனை வந்த அந்த ஒரு நிமிடத்தில் நீங்கள் கலக்கமடைந்ததுதான். திடீரென்று வந்த அந்த தொலைபேசி அழைப்பு, அந்த தகவல், அந்த வார்த்தை, அவை உங்களை அழிக்கவில்லை. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் எடுத்த அவசரமான முடிவுகள் தான் உங்களை இன்னும் ஆழமான சிக்கலில் தள்ளியது. கலக்கமடையும் மனிதன் பிரச்சனையை சமாளிக்க மாட்டான். அவன் பிரச்சனையை இன்னும் பெரிதாக்குவான். அந்த ஒரு நிமிடத்தில் உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டை இழந்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலிருந்து வழுவிவிடும். நம் எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் வருகின்றன. பணச்சிக்கல்கள், உறவு சிக்கல்கள், வேலை தொடர்பான பிரச்சனைகள், எதிர்பாராத இழப்புகள். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லோரையும் உடைக்கவில்லை. சிலர் மட்டும்தான் முறிந்து போகிறார்கள். ஏன்? பிரச்சனை பெரிதாக இருந்ததாலா? இல்லை, அவர்கள் அந்த பிரச்சனையை கலக்கத்தோடு கையாழ்ந்ததால் தான். இதை உணராமல் இருக்கும் வரையில் வாழ்க்கை மீண்டும் மீண்டும் அதே பாடத்தை வலியோடு கற்றுத்தரும். கலக்கம் என்றால் என்ன? கலக்கம் என்பது பிரச்சனையை விட வேகமாக ஓடும் மனநிலை. இன்னும் நடக்காத விஷயங்களை நடந்தது போல கற்பனை செய்து உடலை உறைய வைத்து சிந்திக்கும் திறனை முடக்கும் ஒரு நிலை. கலக்கத்தில் இருக்கும் மனிதன் தர்க்கமாக சிந்திக்க மாட்டான். அவன் உயிர்காக்கும் நிலையிலே மாட்டிக்கொள்வான். அந்த நிலையில் எடுக்கப்படும் முடிவுகள்தான் பின்னர் வாழ்க்கையை இன்னும் கடினமாக மாற்றும். ஒரு எளிய உதாரணத்தை பாருங்கள். திடீரென்று வேலை தொடர்பான ஒரு பிரச்சனை வருகிறது. கலக்கமடைந்தவன் என்ன செய்வான்? உடனே வேலையை விட்டு விலக நினைப்பான், யாரையாவது குற்றம் சாட்டுவான், இல்லையெனில் பயந்து எதுவும் செய்யாமல் இருப்பான். இந்த மூன்றுமே அவசரமான முடிவுகள். அமைதியானவன் என்ன செய்வான்? முதலில் நிற்பான். முழுமையாக நிலைமையை புரிந்து கொள்ள முயற்சி செய்வான். அவன் புரிந்து கொள்வான், இது ஒரு காலகட்டம், இது என் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அந்த ஒரு தெளிவே அவனை பாதுகாக்கும். கலக்கமடைந்த மனத்திற்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. அது எல்லாவற்றையும் தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்ளும். எனக்கே ஏன் இது? நான் தான் அதிர்ஷ்டமில்லாதவன், என்னால் சரியாக எதுவுமே நடக்கவில்லை என்று. இந்த உள்பேச்சுதான் மனதை இன்னும் பலவீனமாக்கும். அமைதியான மனம் வேறு விதமாக பேசும். இது நடந்திருக்கிறது, இப்பொழுது என்ன செய்யலாம்? இந்த ஒரு வாக்கியமே கலக்கத்துக்கும் வலிமைக்கும் உள்ள எல்லைக்கோடு. நமது சமூகம் நமக்கு ஒரு தவறான எண்ணத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. பிரச்சனை வந்தால் உடனே எதிர்வினை காட்ட வேண்டும், உடனே முடிவு எடுக்க வேண்டும், உடனே தீர்வு காண வேண்டும் என்று. ஆனால் வாழ்க்கை அதற்கு எதிராகத்தான் இயங்குகிறது. வாழ்க்கையில் முக்கியமான பிரச்சனைகள் உடனே எதிர்வினை காட்டினால் இன்னும் பெரிதாகிவிடும். ஒரு நிமிடம் நின்றால்தான் அவை சின்னதாக மாறத் தொடங்கும். கலக்கமடையாத மனிதன் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்திருப்பான். எல்லா பிரச்சனைகளும் அவன் கட்டுப்பாட்டில் இருக்காது.
ஆனால் அவன் எதிர்வினை அவன் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த உண்மைதான் அவனை மற்றவங்கள்ட்ட இருந்து வேறுபடுத்தும். அவன் பிரச்சனையை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டான். அவன் தன்னையே கட்டுப்படுத்துவான். நம்ம வாழ்க்கையில கவனித்து பாருங்கள். அமைதியாக இருக்கும் மனிதர்கள் எப்போதும் சூழ்நிலையை விட மேலே இருப்பது போல தோன்றும். அது அவர்களுக்கு பிரச்சனை இல்லாததால் அல்ல, அவர்கள் கலக்கத்தை அனுமதிக்காததால் தான். கலக்கத்தை அனுமதிக்காத மனிதன்தான் நெருக்கடியான நேரத்திலும் தெளிவாக சிந்திக்க முடியும். கலக்கமடைந்த மனம் எதிர்காலத்தில் ஓடும். எல்லாமே கெட்டு போய்விடுமா? இதற்கு பிறகு என்ன ஆகும் என்று. அமைதியான மனம் நிகழ்காலத்தில் இருக்கும். இப்பொழுது என்ன செய்யலாம் என்று. இந்த இரண்டு கேள்விகளுக்கிடையே தான் மனிதன் உடைகிறானா இல்லையா வளர்கிறானா என்ற வித்தியாசம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. பிரச்சனை வந்த நேரத்தில் உங்கள் மனம் உங்கள் நண்பன் அல்ல, அது உங்கள் எதிரி. அது விஷயங்களை மிகைப்படுத்தும், பயத்தை பெரிதாக்கும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் உங்கள் மனதை நம்பாமல் நின்று யோசிப்பதை நம்ப வேண்டும். அந்த நின்று யோசிப்பதே கலக்கத்தை உடைக்கும் முதல் ஆயுதம். இப்பொழுது நீங்கள் ஒரு உண்மையை உணரத் தொடங்கியிருப்பீர்கள். கலக்கம் தவிர்க்க முடியாத ஒன்று அல்ல, அது தானாக வரும் ஒரு எதிர்வினை மட்டுமே. ஆனால் அந்த தானாக வரும் எதிர்வினையை விழிப்புணர்வோடு வரும் பதிலாக மாற்ற முடியும். அந்த மாற்றம் எப்படி நடக்கிறது? கலக்கம் வந்தாலும் உடையாத மனநிலை எப்படி உருவாகிறது என்பதைத்தான் இப்போது நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். நண்பர்களே, பிரச்சனை வந்தால் கலங்குவது இயல்பு. ஆனால் கலக்கத்தில் முடிவு எடுப்பதுதான் ஆபத்து. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், கலக்கம் வந்தாலும் உடையாதவன் எப்படி சிந்திக்கிறான்? அவன் ஏதோ சிறப்பாக பிறந்தவனா? இல்லை அவன் மனம் வேறு விதமாக செயல்படுகிறதா? உண்மை என்னவென்றால், அவன் மனதை அவனே பயிற்சி செய்திருக்கிறான். கலக்கமடையாத மனிதன் முதலில் செய்வது பிரச்சனையிலிருந்து ஓடுவது அல்ல. அவன் தன்னுடைய எதிர்வினையை நிறுத்துவான். அந்த ஒரு நிமிட இடைவெளிதான் அவனை காப்பாற்றும். கலக்கம் வந்தவுடனே பேசுவதையும் தகவல் அனுப்புவதையும் முடிவு எடுப்பதையும் அவன் ஒத்தி வைப்பான். என்றால் கலக்கத்தில் எடுக்கப்படும் எந்த முடிவும் அவனுடைய உண்மையான முடிவு அல்ல என்பதை அவன் அறிந்திருப்பான். கலக்கத்தை கட்டுப்படுத்த ஒரு எளிய ஆனால் வலிமையான விஷயம் இருக்கிறது. அது மூச்சு. மனம் கலக்கத்தில் ஓடும்போது மூச்சு தானாகவே வேகமாகிவிடும். மூச்சு வேகமானால் உடல் ஆபத்தில் இருப்பதாக ஒரு செய்தியை அனுப்பும். அந்த செய்திதான் பயத்தை இன்னும் அதிகமாக்கும். அமைதியாக சிந்திக்கும் மனிதன் மூச்சை மெதுவாக்குவான். அந்த ஒரு உடல் செயல்பாடே மனத்திற்கு இப்போது ஆபத்தில்லை என்ற செய்தியை அனுப்பும். அந்த செய்தி வந்தவுடன் தெளிவு திரும்பும். கலக்கமடையாதவன் இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக அறிந்திருப்பான். எல்லா பிரச்சனைகளும் உடனே தீர்க்கப்பட வேண்டியவை அல்ல. சில பிரச்சனைகள் உடனடி நடவடிக்கை வேண்டாம் என்பதற்காகவே இருக்கும். கலக்கமடைந்த மனம் இப்போதே சரி செய்ய வேண்டும் என்று கத்தும். அமைதியான மனம் இப்போது என்ன செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கேட்கும். இந்த இரண்டு கேள்விகளுக்குள் தான் அறிவு இருக்கிறது. கலக்கம் வந்த நேரத்தில் மனிதன் செய்யும் பெரிய தவறு என்ன தெரியுமா? அவன் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்வான். எதையும் கட்டுப்படுத்த முடியாத நிலைதான் கலக்கத்தின் மூல காரணம். அமைதியான மனிதன் கட்டுப்பாட்டை தேட மாட்டான். அவன் தாக்கத்தை தேடுவான்.
என்னென்ன என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று அவன் கேட்பான். அந்த கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தவுடன் கலக்கம் தானாகவே குறையத் தொடங்கும். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கலக்கத்தில் இருக்கும் மனம் பெரிய பெரிய காட்சிகளை உருவாக்கும். இதுக்கு பிறகு எல்லாமே முடிஞ்சுவிடுமா? எல்லாரும் என்னை தள்ளிவிடுவார்களா என்று. அமைதியான மனம் அந்த காட்சிகளை நம்பாது. அது உண்மைகளை மட்டும் பார்க்கும். இப்போது என்ன நடந்திருக்கிறது? இதனால் ஏற்பட்ட உண்மையான சேதம் என்ன? இந்த உண்மை அடிப்படையிலான சிந்தனைதான் கலக்கத்தை உடைக்கும் இரண்டாவது அடுக்கு. கலக்கமடையாத மனிதன் இன்னொரு முக்கியமான பழக்கத்தை வளர்த்திருப்பான். அவன் தன்னோடு பேசும் விதத்தை மாற்றியிருப்பான். கலக்கத்தில் இருக்கும் மனிதன் தன்னைத்தான் குறை சொல்லுவான். நான் தான் தவறு, என்னால் முடியவில்லை என்று. அமைதியான மனிதன் தன்னை கேள்வி கேட்க மாட்டான். அவன் நிலைமையையே கேள்வி கேட்பான். இது ஏன் நடந்தது? இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம்? இந்த மாற்றமே அவனை மனதளவில் வலிமையானவனாக்கும். நம்ம வாழ்க்கையில் கலக்கம் வரும் தருணங்கள் தான் நம்ம அடையாளத்தை உருவாக்குகின்றன. அந்த தருணங்களில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதுதான் நீங்கள் யார் என்பதை தீர்மானிக்கிறது. கலக்கத்திற்கு அடங்கி போனால் நீங்கள் எளிதில் உடையும் அடையாளத்தை உருவாக்குகிறீர்கள். கலக்கத்திற்கு மேலே நின்றால் நீங்கள் தாங்கும் வலிமை கொண்ட அடையாளத்தை உருவாக்குகிறீர்கள். கலக்கமடையாத மனிதன் உதவியை மறுக்க மாட்டான். அவன் புரிந்திருப்பான், தனியாக எல்லாவற்றையும் சமாளிக்க வேண்டிய அவசியமில்லை. கலக்கத்தில் இருக்கும் மனிதன் அகந்தையால் உதவியை மறுப்பான். அமைதியான மனிதன் தெளிவால் உதவியை ஏற்றுக்கொள்வான். உதவியை ஏற்றுக்கொள்வது பலவீனம் அல்ல, அது தன்னை அறிந்த நிலை. ஒரு முக்கியமான விஷயம். கலக்கம் வந்தால் உடனடி எதிர்வினைக்கு பதிலாக சிந்தித்த பதிலை வளர்க்க வேண்டும். எதிர்வினை தானாக வரும், பதில் விழிப்புணர்வுடன் வரும். எதிர்வினை பயத்திலிருந்து வரும், பதில் தெளிவிலிருந்து வரும். இந்த வித்தியாசத்தை புரிந்த மனிதன்தான் நெருக்கடியான சூழலிலும் முதிர்ச்சியுடன் நடந்து கொள்வான். கலக்கமடையாத மனநிலை ஒரு இரவிலே உருவாகாது. அது தொடர்ச்சியான பயிற்சியில் உருவாகும். ஒவ்வொரு சிறிய பிரச்சனையையும் கலக்கமில்லாமல் கையாளத் தொடங்கினால் மனம் அந்த முறைக்கு பழகும். அதன் பிறகு பெரிய பிரச்சனை வந்தாலும் மனம் கலக்கத்திற்கு செல்லாமல் நின்று யோசிக்கும் நிலைக்கு செல்லும். நண்பர்களே, ஒரு நாள் வரும். திடீரென்று ஒரு பெரிய பிரச்சனை வரும். அந்த நொடியில் எல்லாரும் கலங்குவார்கள். ஆனால் நீங்கள் மட்டும் அமைதியாக இருப்பீர்கள். அந்த அமைதி அகந்தை அல்ல, அது பயிற்சியின் விளைவு. அந்த அமைதிதான் உங்களுக்கு வலிமை தரும். அந்த வலிமைதான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். முடிவாக ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கலக்கமடையாதவன் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதவன் அல்ல. கலக்கத்திற்கு அடங்காதவனே உண்மையில் கலக்கமடையாதவன். அவன் பிரச்சனையை ஜெயிக்க மாட்டான். அவன் தன்னையே ஜெயிப்பான். அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த மாதிரி வாழ்க்கையை நேரடியாக மாற்றும், மனநிலை வலிமையை உருவாக்கும் ஆழமான இத்தகைய தமிழ் உரைகள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் Chanakya Thanthiram Tamil சேனலை இப்போதே பதிவு செய்யுங்கள். அடுத்த காணொளியில் இன்னொரு உண்மையோடு சந்திப்போம். வணக்கம்.